உன்னால் முடியும் தோழா. Desaththin Nambikkai.
Dindigul மாவட்டம் வேடச்சந்தூரில் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி வேடச்சந்தூர் ஏரியோடு சாலையில் அமைந்துள்ளது. இந்த பள்ளியில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் அரசின் சத்துணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இன்று பள்ளி உணவு இடைவேளையின் பொழுது பலத்த மழை பெய்தது. அப்பொழுது மழையையும் பொருட்படுத்தாமல் பள்ளி மாணவர்கள் சத்துணவு வழங்கப்பட்டது. சத்துணவு கூடம் அருகே மாணவர்கள் ஒதுங்குவதற்கு கூட இடம் கிடையாது. வேறு வழி இல்லாமல் மழையில் நனைந்தபடி சத்துணவு வாங்கி அங்கேயே நின்று மாணவர்கள் சாப்பிட்டனர். பள்ளி தலைமை ஆசிரியரோ சத்துணவு அமைப்பாளரோ மாற்று இடம் ஏற்பாடு செய்து மாணவர்களை அமர வைத்து சாப்பிட வைப்பதற்கு ஏற்பாடு செய்யவில்லை. இது பெற்றோர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முடியும் தோழா.